தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூளகிரியில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கே பி முனுசாமி, திமுகவின் நான்காண்டு கால ஆட்சியில் எந்தவிதமான பயனுள்ள திட்டங்களும் கொண்டுவரப்படவில்லை என தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் அமைதியாக வாழ முடியாத சூழல் நிலவுவதாகவும் அவர் விமர்சித்தார்.
அவர் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை. அப்படி கொண்டு வர கொண்டு வராதோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மக்களும் அமைதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது.